எட்டு புள்ளி சைபர் எஸ்என்எஃப்
மானியத்தில்
மாட்டு தீவனம் வழங்கிடுக,
தீவனம் வழங்கிடுக,
இயக்கிடுக, இயக்கிடுக,
இயக்கிடுக, இயக்கிடுக.
தமிழக அரசே இயக்கிடுக.
தமிழக அரசே இயக்கிடுக.
ரெண்டு அட்டை கொடுங்க, நல்லா அட்டை நல்லா கவரேஜ் இருக்க மாதிரி. ஆ, இந்த பக்கம் ரெண்டு அட்டையை கொடுங்க. தலைவர், தமிழக அரசே, தமிழக அரசே,
பாலுக்கான கொள்முதல் விலை
உயர்த்திடுக, உயர்த்திடுக,
உயர்த்திடுக, உயர்த்திடுக.
பசும்பால் லிட்டர் ஒண்ணுக்கு,
பசும்பால் லிட்டர் ஒண்ணுக்கு,
நல்லா கையை உயர்த்தி கோஷம் போடுங்க. பசும்பால் லிட்டர் ஒண்ணுக்கு
பசும்பால் லிட்டர் ஒண்ணுக்கு
ரூபாய் நாற்பது வழங்கிடுக,
ஆயிரம் கோடி வழங்கிடுக,
சுழல் நிதியாக வழங்கிடுக,
சுழல் நிதியாக வழங்கிடுக.
தமிழக அரசே ஆவின் நிறுவனமே,
தமிழக அரசே ஆவின் நிறுவனமே,
தமிழக அரசே ஆவின் நிறுவனமே,
தமிழக அரசே ஆவின் நிறுவனமே.
நாலு புள்ளி சைபர் கொழுப்பு சத்து என நிர்ணயம் செய், நிர்ணயம் செய்.
நிர்ணயம் செய், நிர்ணயம் செய்.
தமிழக அரசே ஆவின் நிறுவனமே,
தமிழக அரசே ஆவின் நிறுவனமே,
தமிழக அரசே ஆவின் நிறுவனமே,
தமிழக அரசே ஆவின் நிறுவனமே, நிர்ணயம் செய்.
இதர வேளாண் பொருள் பொருட்களுக்கு
இதர வேளாண் பொருட்களுக்கு
நிர்ணயம் செய்வது போல், நிர்ணயம் செய்வது போல்,
நிர்ணயம் செய்வது போல், நிர்ணயம் செய்வது போல்,
ஆண்டுக்கு ஒரு முறை நிர்ணயம் செய்,
ஆண்டுக்கு ஒரு முறை நிர்ணயம் செய்,
ஆண்டுக்கு ஒரு முறை நிர்ணயம் செய்,
ஆண்டுக்கு ஒரு முறை நிர்ணயம் செய்.
பாலுக்கான விலையினை
பாலுக்கான விலையினை
ஆண்டுக்கு ஒரு முறை நிர்ணயம் செய்,
ஆண்டுக்கு ஒரு முறை நிர்ணயம் செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
ஆயிரம்.